நாங்க என்ன சொல்றோம், நீங்க சொல்றீங்க, நாங்க செய்றோம். இதுல காசு எங்களுக்கு தான் நட்டம். அப்படின்னு சனம் காசு தருமா இல்லையே?
அஞ்சு ரூபான்றது இன்றைக்கு வாடிக்கையாளர் வந்து அவ்வளோ பெருசாக யோசிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அஞ்சு ரூபான்றது பெரிய பெரிய சல்லி இல்லையே அஞ்சு ரூபா.
கொள்ளை கொள்ளையடிக்கிறேன்னு பிளான் பண்ணிட்டாங்க, கொள்ளையடிக்கிறது தான். இதுக்கு அதுக்கு மேலே என்ன சொல்றதுக்கு?
இப்படி காசு கொடுத்து தான் வாங்கணுமன்றது அது இப்போ ஒரு சரியில்லாத இல்லை.
என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒன்று இப்படி சொப்பினை உக்கக்கூடிய சொப்பின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அது அவ்வளோ சக்ஸஸாக போகலை.
வீட்டில் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரோம், போயிட்டு கொடுக்குறோம். அதனால நம்மளுக்கு எதுவும் தெரியலை பெருசாக.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்து ஆறு எழுபது அறுபது தொள்ளாயிரத்து பத்து.
இவ்வளவு நாளும் இலங்கை மக்களுக்கு ஃப்ரீயாக கடையில் கொடுத்த ஷாப்பிங் பேக்ஸை வந்து இனிமே ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. இனிமே ஷாப்பிங் பேக் எல்லாத்தையுமே கடையில் இருக்கவங்க காசுக்கு தான் விற்கணும் அப்படின்னு இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபை வந்து அறிவிச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து, அதாவது நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த நடைமுறை வந்து அமுல்படுத்தப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கடைக்காரங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ சொல்லுங்க, கவர்மெண்டால வந்து இப்போ நிறைய ஒரு ரூல்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இவ்வளவு நாளும் ஃப்ரீயாக கொடுத்த ஷாப்பிங் பேக்கை வந்து இனிமேல் காசுக்கு தான் விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாமான் வாங்குற ஒரு நுகர்வோராக இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்க என்ன சொல்றோம், நீங்க சொல்றீங்க, நாங்க செய்றோம். இதுல காசு எங்களுக்கு தான் நட்டம். அப்படின்னு சனம் காசு தருமா இல்லையே? காசு தர மாட்டினோம். ஒன்று நிப்பாட்டுறேன்னா ஃபுல்லாக நிப்பாட்டணும், இல்லைன்னா காசு சனம் கொடுத்து வாங்குறதுக்கு அது இது இல்லை. சனம் எப்படியும் ரெண்டு ரூபா மூணு ரூபா தானே கொண்டு வந்தால் தராது, அது எப்படியும் காசு வராது. ஒன்று நிப்பாட்டணும், ஃபுல்லாக நிப்பாட்டி விட்டிங்கன்னா விஷயம் முடிஞ்சு.
அது நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் சொப்பின் பேக்குக்கு அஞ்சு ரூபான்றது இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஒரு பிச்சைக்காரனே இன்றைக்கி அஞ்சு ரூபா எடுக்கிறான். இல்லை, ஒரு பிச்சைக்காரன் இருபது ரூபா கொடுத்தா இருபது ரூபாவில் பிளேண்டி குடிக்கலாமான்னு கேட்குறான். அது சொல்லி அஞ்சு ரூபான்றது அவ்வளோ ஒரு இதாக sri lanka பொறுத்தவரை அவ்வளோ ஒரு ரெஸ்பெண்ட்லாம் காட்டாது. ஒரு அஞ்சு ரூபான்றது வந்து ஒரு சர்வசாதாரணம். அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா தானே ஸ்ரீலங்கன் ருபீஸ் அஞ்சு ரூபான்றது இது உண்டு. அது இது நல்ல ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். நான் கேட்டேன் அப்படின்ட்டா அதை ஒரு சொப்பின் பேக்கால் ஏதாவது ஒரு நாட்டுக்கு நலவு நடக்குதுன்றா அது நல்ல விஷயம்.
அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அஞ்சு ரூபான்றது இன்றைக்கு வாடிக்கையாளர் வந்து அவ்வளோ பெருசாக யோசிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அஞ்சு ரூபான்றது பெரிய பெரிய சல்லி இல்லையே அஞ்சு ரூபா. அதாவது வந்து பெரிய சல்லியாக இருந்தால் அவங்க அது பிரச்சனையே இல்லை. அஞ்சு ரூபான்றது வாடிக்கையாளர் அவ்வளோ இதாக யோசிக்க மாட்டாங்க. அஞ்சு ரூபா தானே அப்படின்வாங்க. சாரா ஒருத்தர் வெளியில் ஒரு சாமான் ஒரு பிச்சைக்காரனு கூட ஒரு இருபது ரூபா கொடுக்குறவங்க அஞ்சு ரூபாய் பற்றி அவ்வளோ பார்க்க மாட்டாங்க. அஞ்சு ரூபாய் எப்படியுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. அஞ்சு ரூபா தானே அதை எப்படியுமே அவங்க பார்க்க மாட்டாங்க.
இந்த அரசாங்கத்தோட இந்த முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்லோம், ரொம்ப நல்லோம், ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லோம். ஏன்னா இந்த பேக் விஷயம்னா பேக்கை வந்து கண்ட வாக்கில் பாருங்கள் ரோட்டில் எப்படி முக்கியமாக இந்த பொலித்தீன்கிறதே ரோட்டில் இல்லாமல் ஆக்கணும், அதான் முக்கியம். அது நல்லது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒன்று இப்படி சொப்பினை ஊக்கக்கூடிய சொப்பின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க. அது அவ்வளோ சக்ஸஸாக போகலை.
இதுவும் சக்ஸஸாக போகாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு இல்லை, ஏதோ கொண்டு வந்திருக்காங்க, பார்ப்போம் கொஞ்ச நாள் போகும். சரி,
இன்னைக்கு ஷாப்பிங் வந்து நீங்கள் வீட்டில் இருந்து எடுத்துட்டு வந்தீங்களா?
இன்றைக்கி தான் தெரியும், கடையில் இன்றைக்கி தான் வந்துடும். இனி கொண்டு வரணும் பேக் ஒன்று.
சரி, இந்த கடை இந்த இன்னைக்கு இந்த ஷாப்பிங் பேக்கு காசு எடுத்தாங்களா?
இன்னைக்கு ஒரு கடையில் எடுத்தாங்க, இன்னொரு கடையில் எடுக்கல. அவங்களுக்கு இன்னும் தெரியலை போல்.
அது ஒரு நல்ல விஷயம் தானே, நல்லது தானே. நாட்டுக்கு நல்லா இருந்தால் எல்லாத்துக்கும் நல்ல விஷயம் தானே. நம்மளும் நானும் கடை வச்சுருக்கேன், எனக்கும் தெரியும் தானே.
இப்போ இனிமேல் வந்து ஷாப்பிங் பேக் காசு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
வீட்டில் இருந்தே பேக் எடுத்து வருவீங்களா இல்லை காசு கொடுத்து வாங்குவீங்களா?
இல்லை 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 வீட்டில் இருந்து பேக்கு, வீட்டில் தான் நிறைய பேக்குகள் இருக்குது, கொண்டாந்து வாங்குறது அதுவும் நல்லது தானே. ஏன்னா சொபின் பேக்கை ஒழிக்கிறது நல்லது தானே. சொபின் பேக்கு மக்கி போகிற சாமான்லேயே மக்கி போனால் நல்லா இது இதுக்கு நல்லா போயிடும். மக்கா சாமானால்
இந்த அறிவிப்பு வந்து என்ன மாதிரி இருக்கும்? நல்ல அறிவிப்பு.
சரி, நல்லா சூப்பர் சூப்பராக போகுது, சூப்பராக போகுது. அதெல்லாம் பற்றி ஒன்றும் பயப்படவே தேவையில்லை.
நம்ம என்ன சொல்ல முடியும்? வீட்டில் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரோம், போயிட்டு கொடுக்குறோம். அதனால நம்மளுக்கு எதுவும் தெரியலை பெருசாக.
இவ்வளோ நாளும் ஃப்ரீயாக தானே ஷாப்பிங் பேக் இருந்துச்சு. இனிமேல் அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு எடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து கொடுத்து வாங்க ரெடியாக இருக்கீங்களா? அஞ்சு ரூபா பத்து ரூபா
கொள்ளை கொள்ளையடிக்கிறேன்னு பிளான் பண்ணிட்டாங்க, கொள்ளையடிக்கிறது தான். இதுக்கு அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு?
வீட்டில் இருந்து பேக் எடுத்து வர ஐடியா இருக்கா?
அதுவும் இல்லை, அவங்களும் பழகிடுவாங்க, நம்மளும் பழகிறோம். அது பிறகு இதை பற்றி பேச மாட்டோம், அவ்வளோதான்.
கவர்மெண்டோட இந்த நடவடிக்கை வந்து நல்ல நடவடிக்கைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதான் சொல்ல நம்ம நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் இல்லை தான், அவனுங்களுக்கு அது சல்லி.
இப்போ இது வந்து ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு அறிவிக்கை வ- வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
நல்லதுதான், பொலித்தீனை நிப்பாட்டுறது நல்லதுதான், அது ஒரு நல்ல முடிவு. ஆனால் இப்படி காசு கொடுத்து தான் வாங்கணுமன்றது அது இப்போ ஒரு சரியில்லாவே இல்லை. அது யாரும் காசு தர போகிறது இல்லை, கடைக்காரரு கொடுக்க போகிறது இல்லை. நிப்பாட்டுன்னா ஃபுல்லாகவே நிப்பாட்டு, தடை செய்யணும். ஃபுல்லாக தடை செஞ்சால் நல்ல மாதிரி.
அப்போ இப்போ இந்த அறிவிப்பு வெளியே வெளியாகிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது, ஒரே மாதிரி தான் இருக்கும்னு சொல்றீங்களே?
ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, யாரும் காசு தர போகிறதே இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட் இல்லை. ஃபுல்லாக தடை பண்ணி விட்டால் சரி, தடை பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதில் செஞ்சு விட்டிங்கன்னா சரி.
நுகர்வோரான்னு சொன்னால் ஒரு வகையில் நல்லது தான். வீட்டில் இருந்தே பேக் கொண்டு வருவாங்க, அப்போ பொல்யூஷன் அதெல்லாம் இருக்காது. கடைக்காரங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தா அவங்களுக்கும் இது ஒரு எக்ஸ்ட்ரா லாபம் மாதிரி தான் மாதிரி தான்.
பட் இவ்வளவு நாளும் வந்து மக்கள் வந்து ஃப்ரீயாகவே வாங்கி பழகிட்டாங்க இல்லையா? இது வந்து அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? இப்போ அஞ்சு ரூபான்றது சின்ன காசு இல்லை. இப்போ ஒரு மூணு பேக்னாலும் அங்கே வந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபா முடிய போகுது. ஸோ இதை வந்து மக்கள் என்ன மாதிரி பார்க்குறாங்க? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னது? இது வரைக்கும் நீங்கள் வந்து ஷாப்பிங் பேக் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து காசார விடும்போது அது உங்களுக்கு லாபமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓ, இது அஞ்சு ரூபான்றது வந்து ஒரு நாட்டை பொறுத்த வரையில் ஒரு சர்வசாதாரணமாக ஒரு பிச்சைக்காரன் கூட இருபது ரூபா வாங்காத நாட்டில் ஒரு அஞ்சு ரூபான்றது நத்திங். அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அஞ்சு ரூபா தானே இது. மக்களுக்கு ஏதாவது ஒரு நலவு நடக்குதுண்டா அது அது சரி. எங்களுக்கு எங்களோட அதாவது இது ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு ஒரு நலவு நடக்குதுன்னா நாங்கள் அந்த நகர்வுகளுக்கு நாங்கள் ஆதரவு இருக்கோம். எப்பயுமே அதுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கணும். ஒரு நலவு நல்ல விஷயமா இருந்தால் இது ஒரு அஞ்சு ரூபா தானே, நத்திங், அது பிரச்சனையே இல்லை.
இவ்வளோ நாளும் மக்கள் வந்து ஃப்ரீயாகவே ஷாப்பிங் பேக் வாங்கிட்டாங்க இல்லையா? இனிமேல் வந்து காசு கொடுத்து அவங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி அவங்க வீட்டில் இருந்து எடுத்துகிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காசு கொடுத்து வாங்கும்போது அந்த வருத்தம் தெரியும். அப்போ வீட்டிலேருந்து கண்டிப்பாக கொண்டு வருவாங்க.
சரி, இந்த அரசாங்கத்தோட இந்த முடிவு வந்து என்னன்னு நினைக்கிறீங்க? அதிரடி முடிவு வந்து நல்ல நல்லதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்புறம் இப்போ இந்த அரசாங்கம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒவ்வொன்றும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னைக்கு நீங்க வந்து வீட்ல இருந்தே வரும்போது பேக் எடுத்துட்டு வந்தீங்களா, இல்லாட்டி கடையில தான் வாங்கினீங்களா?
எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் பத்தாது பேகு, பத்தாததுக்கு வாங்கிக்குவோம். ஆனால் பெரிய பேக்கை விட்டுட்டு வந்துட்டோம். அப்போ இல்லாட்டி அதில் போட்டு கொண்டு வந்திருக்கலாம்.
சொப்பி நிப்பாட்டி வேறு பேக்கு மாதிரி பேப்பர் பேக்கு, துணி பேக்கு அதுகளில் செஞ்சு வந்துச்சுன்னா நல்லா அது பாவனைக்கு நல்லா ஆக்கள் வீச மாட்டாங்க தானே, ஊற்ற சேராது. நாங்கள் காசு போடுற நேரத்துக்கு அவங்க கொஞ்சம் யோசிக்க செய்வாங்க.
யோசிப்பாங்க. அது வந்து உங்களோட வியாபாரத்தை பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை பாதிக்கிறேன்னு சொல்லி இல்லை, யோசிக்கிற சனம் நிறைய இருக்குது தானே, அவங்களுக்கு தெரியும் தானே, சரி தானே. இது
ஆமா, இது வரைக்கும் நீங்க பேக் வந்து ஃப்ரீயா கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு நட்டம் ஒன்று வந்துருக்கும்.
சரியா நஷ்டம்னு சொல்கிறதுக்கு இல்லை, நாங்கள் சின்ன ஒரு அப்படித்தானே ஒரு ரூபா ரெண்டு ரூபா போகத்தான் செய்யும். இப்போ அது எல்லோரும் ஃப்ரீயாக போட்டு கொடுக்குறோன்னா நம்ம அதை நஷ்டம்னு போடாமல் இருக்கலாம் தானே.
அரசாங்கத்தோட இந்த செயற்பாடு வந்து நல்ல செயற்பாடு.
நல்லா அது அரசாங்கம், அதுதான் அரசாங்கம் ஒழுங்காக செயல்படுதுன்னா அதில் மாற்று கருத்து இல்லை, நல்லா இருக்கு.
இப்போ இனிமேல் ஆட்கள் வந்து வீட்ல இருந்தே பேக் எடுத்துட்டு வருவாங்க.
ஆட்களே இப்போ விளங்கிக்கிறாங்க, இது சரி சரியான திட்டம். இப்போ என்கிட்ட நிறைய பேர் இன்றைக்கு சொல்லியிருக்காங்க, நல்ல திட்டம், இந்த பேக்கை இல்லாமல் செஞ்சாங்கன்னா நல்ல ஒன்று.
எனவே நம்ம வாடிக்கையாளர் வந்து வீட்ல இருந்தே பேக் எடுத்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டி காசு கொடுத்து வாங்குறீங்களா?
இல்லை வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க, காசு கொடுத்து வாங்குறதா இருந்தால் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. அநேகமாக ஒரு பேக் ரெண்டு பேக் அவங்க வேறு விலை கூடின பேக்கில் வாங்கி வச்சு அதை கொண்டு வர்றதுக்கு சனம் ரெடியாக இருக்கும். இல்லாமல் போய் இந்த சொப்புனி இல்லாமல் போனால் அவங்க செய்வாங்க தானே. ஓ.
அது நல்ல விஷயந்தான் நீங்கள் செய்கிறது, நல்ல விஷயம்.
நல்லது.
எதில் சொப்பின்னு கொண்டு போய் ரோட்டில் விசிறி போயிடுவாங்க, அங்கிட்டு போட்டு போயிடுவாங்க. அது
அதே மாதிரி இவ்வளவு நாள் வந்து நீங்க சொன்னீங்க ஃப்ரீயா தானே கொடுத்துருக்கீங்க.
ஃப்ரீயாக தான் இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஆமா, இப்போ வந்து மக்கள் காசு கொடுத்து வந்து வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா ஷாப்பிங் பேக்?
காசு கொடுத்து எடுக்கிறோம், எடுப்பாங்க காசு கொடுத்து. அப்போ கொஞ்சம் வீட்டுக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகிடுவாங்க. பேக் கொண்டாந்து சாமான் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுதான் நடக்கும்.
இப்போ அவங்க இனிமேல் மக்கள் வந்து வீட்ல இருந்தே பேக் எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்றீங்க.
பேக் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுதான் நான் சும்மா தானே கொடுக்குறோம்.
இவ்வளவு நாள் நீங்க வந்து ஷாப்பிங்
ஒரு பேக், இந்த பேக் வந்து பத்து ரூபா ஒரு பேக் காஸ்ட் ஆகுது.
இப்போ இனிமே வந்து இவ்வளவு நாள் ஃப்ரீயா தான் கொடுத்துருக்கீங்க.
ஃப்ரீயாக தான் கொடுத்தோம்.
அது வந்து உங்களுக்கு நஷ்டமா இருந்துச்சா இல்லாட்டி?
ஆ தேங்காய் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இறக்குறாங்க.
நஷ்டம் தான்,
நாங்கள் இரநூறுவா இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். அஞ்சு ரூபா பேக்கை போட்டுக்கு ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லை. இனிமே அந்த காசை வந்து நீங்க இதுல ஈடுபடுத்தலாம்னு சொல்றீங்க.
வெயில் தான் எடுக்கணும். முட்டை வந்து இன்றைக்கி விலை வந்து முப்பது ரூபா, நாங்கள் முப்பத்தி ரெண்டு ரூபா விற்கிறோம்.
ம்
சரியா? அதுதான்
அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை வந்து நல்ல நடவடிக்கையா சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் கிட்ட அவங்களுடைய கருத்தை வந்து கேட்டிருந்தோம்.
நல்ல வேலை.
நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து சின்ன காசு, ஸோ அதை வந்து கொடுத்து வாங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதே நேரத்தில் கடைக்காரங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நாங்கள் ஷாப்பிங் பேக்கை வந்து இன்னொரு இடத்துல இருந்து வாங்கியிருப்போம், வாங்கிட்டு இதை வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு ஒரு நஷ்டம் வந்துச்சு, ஆனால் இனிமே அந்த நஷ்டம் வந்து கவர் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி இலங்கை மக்களான நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. என்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் அருண், ஒளிப்பதிவாளர் விஜயகுமாருடன். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.